அடுத்த முறை அதிமுக எதிர்க்கட்சி அந்தஸ்து கூட பெறாது அடித்து சொல்லும் அஹ், தேர்தல் வியூக வல்லுநர், பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் raveendranduraisamy. இது நடக்குமா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். இப்போ அரசியல் பற்றி நிறைய பேர் பேசுகிறாங்க, யூடியூப்பில், டிவியில், எல்லாத்துலேயும் எத்தனையோ பேர் விதவிதமாக பேசுவாங்க. அதில் தனி முத்திரை பதித்தவர் தான் raveendranduraisamy. ஏன்னா பொதுவாகவே அவர் சொல்கிறதுல பத்துக்கு எட்டு நடக்கும். அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் அனைத்து தொகுதிகளிலும் தோற்கும், டெபாசிட் இழ- பல தொகுதிகளை இழக்கும்னாரு. அது கிட்டத்தட்ட நடந்தது, அதே தான் நடந்தது. என்ன வாக்கு சதவீதம் தந்தி டிவி பல பேர் முப்பது பர்சன்ட் அதிமுக வரும், நாங்கள் இவர் பாஞ்சு பர்சன்ட், அது இருபது பர்சன்ட் வந்தது. காரணம் வட தமிழகம் தான். சென்னை காலி, டீப் சவுத் காலி, சவுத் காலி. மேற்குலேயே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பகுதியான கொங்கு மண்டலத்திலேயே கோயம்புத்தூர், ஆஹ், நீல நீலகிரி, பொள்ளாச்சிலாம் பிஜேபி மூணாவது ரெண்டாவது இடம் வந்து அதிமுக மூணாவது இடம் போச்சு, தருமபுரியும் சேர்த்து. இதுதான் அதிமுகவுடைய நிலைமை. மத்திய மாவட்டங்களில் காலி. இப்போ raveendranduraisamy அழுத்திட்டு பல யூடியூப்பில் சொல்கிறாரு, அதிமுக வர்ற தேர்தலில் ட எதிர்கட்சி அந்தஸ்து கிடைக்கிறதே கஷ்டம். உண்மையான உண்மைதான், நானும் கண்டபடி பேசுகிறவங்க கிடையாது. எப்படி இது சாத்தியம்னா, ஃபஸ்ட்டு எடப்பாடி தலைமையில் அதிமுக பெரிய அளவில் மக்கள் ஏற்றுக்கலை. அவர் ஒரு பெரும்பான்மை சமுதாயத்தை சார்ந்தவராக இருக்கார். அவருடைய அரசியல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் பகுதியெல்லாம் வன்னியர் பேஸில் தான் இருக்குது. ஆயிரம் சொன்னால் வன்னியர் பேஸ் தான். ஏன்னா நான் ராணிப்பேட்டை மாவட்டம், ராணிப்பேட்டை நகரம் பக்கத்தில் தான் இருக்கேன். இங்கே ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட தலைவராக ஒரு செயலாளராக ஒரு முதலியார் தான் இருக்கார். அவருக்கு மேலே யார் மெயினாக வருவாங்கன்னா கேபி முனுசாமி. அதிமுகவில் மேல்மட்டத்தில் யார் யார் இருக்காங்க எடப்பாடி கருத்து எங்கள் பகுதியில்? KP Munusamy, C V Shanmugam, K C Veeramani, Anbazhagan, இந்த மாதிரி தான் இருக்காங்க எல்லாம். என்ன மேற்க பார்த்தீங்கன்னா மேற்க பார்த்தீங்கன்னா வேலுமணி, தங்கமணிலேருந்து எல்லாம் யார்? அதே தான். மீதி எப்படி மக்கள் வருவாங்க? அதிமுக ஜெயலலிதா இருக்கும்போது என்ன நடந்தது? பிராமணர்கள் யாரோ யார் வேணாலும் ஜெயலலிதா பார்த்து வாக்களிச்சிருந்தாங்க. அவங்க அனைவருக்கும் பொதுவானவங்க. இப்போ அப்படியா? விளைவு அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தோல்வி அடைஞ்சது. ஆனால் அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தோல்வி. அது கூட நிறைய காரணம் எடுத்துக்கலாம். பட் எடப்பாடி சில விஷ- விஷயங்கள் செய்யலை. டிடிவி சேர்த்துருக்கலாம். அப்புறம் பிரேமலதா விஜயகாந்த், அப்போ விஜயகாந்த் இருந்தார், அந்த கட்சியெல்லாம் சேர்த்துருந்தா அதிமுக ஜெயிக்கவே ஜெயிச்சிருக்கும். அவர் அதிமுக ஜெயிக்கிறதை பற்றி கவலைப்படுறதை விட அதிமுக கைப்பற்றணுன்ற உறுதியில் தான் இருந்தார். அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ திமுக ஆட்சி மீது நிறைய அதிருப்தி இருந்தாலும் அவங்க கூட்டணி இன்டாக்டாக இருக்குது. அதிமுக பக்கம் யார் இருக்காங்க கூட்டணி? பிரேமலதா விஜயகாந்த், அப்புறம் எஸ்டிபிஐ கட்சி தான் இருக்குது, கிருஷ்ணசாமி.
பிரேமலதா விஜயகாந்த் அஞ்சு பர்சன்ட் வாக்குகள் வரை வாங்கியிருக்காங்க. ஏன்னா தமிழகத்தில் சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் விருதுநகர் தொகுதியில் தான் நாலாயிரம் ஓட்டுலேயே நோ தோத்தது, மார்ஜின் நாலாயிரம் ஓட்டு விஜய பிரபாகரன் அந்த தொகுதி. மற்றபடி அதிமுக களத்திலேயே இல்லை. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க வேறு மாதிரி கூட்டணி அமைக்கலாம், விஜயெல்லாம் கூட ட்ரை பண்ணலாம். அது எதுவுமே சட்ட ஆகாது. விஜய் கட்சி இன்றைக்கி தான் மாவட்ட தலைவர் தலைவருங்க மாவட்ட நிர்வாகிங்க பட்டியலை வெளியிட போகிறாங்க போல, செயலாளர் தலைவரானே தெரியல. இதுதான் விஜய் கட்சி நிலைமை. அவ்வாறு இருக்கையில் அதிமுக எப்படி பார்த்தாலும் பெரிய அளவில் தோல் தோல்வி உறுதி சாதாரணமாக பார்க்கும்போது. பட் ரவீந்திரன் துரைசாமி அவர் அவருக்கு என்னென்ன பண்ணணுன்ற விஷயங்கள் தெரியும், நான் அதெல்லாம் கொஞ்சம் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் அவரும் சும்மா விட மாட்டார். படு தோல்வியை அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.